ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலவேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட பேசவிருக்கிற ஒரு வேத வசனத்துக்கு நேராக நம்மளோட சிந்தைகளை திருப்புவோம். வேதத்துல சங்கீதத்தின் புஸ்தகம் அதுல இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதுல இரண்டாவது வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த அலங்காரத்தோடு கூட கர்த்தரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். ஆண்டவர் விரும்புகிற ஒரு அலங்காரம் எது அப்படின்னா ஹோலினஸ், பரிசுத்தம். இன்னைக்கு ஒரு இடத்துக்கு நாம போறோம், இல்லை ஒரு சபைக்கு போறோம், இல்லை ஒரு மீட்டிங் போறோம் அப்படின்னா வசனம் சொல்லுது ரெண்டு பேர் மூன்று பேர் வரும்போது கர்த்தர் அங்கே வந்துடுறார். அப்போ ஒரு மீட்டிங் நடக்கும்போது, ஒரு ஜெபம் நடக்கும்போது, இல்லை ஒரு குடும்ப ஜெபம் நடக்கும்போது, ஒரு சர்ச் நடக்கும்போது கர்த்தர் முதலாவது அந்த இடத்துல வந்துடுறார். வந்ததுக்கு பின்பதாக நம்ம ஒரு அலங்காரத்தோடு வரலாம். ஒரு நல்ல சாரி கட்டுறோம், நல்ல ஒரு வேஷ்டி சட்டை கட்டுறோம், நல்ல ஒரு கோட் ஷூட் போடுறோம், நல்ல ஒரு நகைகள் போடுறோம், நல்ல ஒரு திறமையான நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸிங் பண்ணுறோம். ஆனால் அதை வரும்போது இயேசு பாப்பாரான்னு கேட்டால், நீங்கள் சர்ச்சுக்குள்ள ஒரு கால் ரைட் கால் எடுத்து வைக்கிறீங்க, லெஃப்ட் கால் எடுத்து வைக்கிறீங்க, எது வேணா ஓகே. உள்ளே வரும்போது இயேசு கிறிஸ்து என் பிள்ளை அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கு, என் பையன் நல்லா கோட் ஷூட் பண்ணிருக்கிறான், என் பிள்ளை வந்து நல்லா வேஷ்டி சட்டை பாரு எவ்வளோ இன் பண்ணி ஜம்முன்னு வந்திருக்கு, அதை இயேசு பாப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. இயேசு பார்க்கறது தெரியுமா? உங்க இருதயத்தில் பரிசுத்தம் இருக்கதா என்பதான் இயேசு பார்க்கிறார். அப்போ ட்ரெஸ் போடக்கூடாத பாஸ்டர்னு கேட்டால் பிரச்சனை இல்லைங்க, எவ்வளோ அழகான ட்ரெஸ் வேணால் நீங்கள் போடலாம். ஆனால் தகுதி உள்ள வஸ்திரத்தை நீங்கள் போடுங்க, தகுதி உள்ள ஆடைகளை நீங்கள் அணிங்க. அதை பார்த்து கர்த்தர் என்றைக்குமே அதை வந்து தள்ளிவிடவும் இல்லை, அதை வந்து ரொம்ப நேசிக்கவும் இல்லை. கர்த்தர் விரும்புகிற ஒரு அலங்காரம் பரிசுத்தம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு பரிசுத்தத்தோடு கூட ஆராதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உலக பிரமாணமாய் நம்ம வந்து முழங்கால் படியிட்டு நம்ம வந்து குதிச்சு அதை ஒரு பக்கம் அவர் வந்து பார்த்தாலுமே அதை ஒரு பக்கம் பார்க்கறாரே தவிர பரிசுத்தத்தை தான் அவர் மெயினாக பார்க்கிறார். அப்போ கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியம் என்ன? தொழுது கொள்ள வரவங்க அழகான ட்ரெஸ் பண்ணியிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒருவேளை இன்னைக்கு பலர் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கலாம். பலர் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெஸ் இல்லைனுக்காக சர்ச்சுக்கு போகாமல் இருப்பாங்க, காலையில் குளிக்கலைங்கிறதுக்காக சர்ச்சுக்கு போகாமல் இருப்பாங்க, லேட் ஆயிடுச்சுங்கிறதுக்காக சர்ச்சுக்கு போகாமல் இருப்பாங்க. ஆனால் ஏசப்பா இன்னைக்கு சொல்றாரு, உன்னுடைய அலங்கா அலங்காரத்தை இயேசு பார்க்கல, உன் பரிசுத்தத்தை இயேசு பார்க்கிறார். அவன்கிட்ட ஒரு ட்ரெஸ் இருக்கலாம் மகளே, ஒரே ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் இருக்கட்டும், நீ சர்ச்சுக்கு போ, இயேசு உன்னோட சிறுமையை பார்த்து ஆசீர்வதிப்பா. என் பிள்ளை பாரு, ரெண்டே ரெண்டு காசு தான் வச்சிருக்கு, ரெண்டு காசை வச்சு காணிக்க போட்டிருக்கு, ரெண்டு ரூபா தான் வச்சிருக்கு. அந்த ரெண்டு ரூபாயை தன் ஜீவனுக்கு எதுவாக தான் வச்சிருக்கு. ஆனா அந்த ரெண்டு ரூபா பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்ற, ஒரு காணிக்கப்பட்டு முன்னாடி உட்கார்ந்து இருக்கும் பொழுது பல லட்ச லட்சமா ஆயிரம் கணக்கா போடுறாங்க. ஆனா ஒரே ஒரு விதவை ரெண்டே ரெண்டு ரூபாய் வந்து போடுது. சீசர்கள் கேட்கறாங்க, யார் ஆண்டவரே உண்மையா வந்து காணிக்க போட்டது, இந்த காணிக்க போட்டதுல யார் வந்து அதிகமான காணிக்க போட்டுன்னு கேட்டதுக்கு ஏசப்பா சொல்றாரு, ரெண்டு ரூபா போட்டு அந்த ஏழை விதவை. ஏன்னா அந்த பிள்ளைகிட்ட மொத்தம் இருந்ததே ரெண்டு ரூபா தான்ப்பா. அந்த ரெண்டு ரூபாய் கூட அந்த பிள்ளை பார்க்காம ஆண்டவருக்காக நான் வாழணுமேங்கிற அந்த எண்ணத்தோடு கூட என்னை தேடிச்சு பார்த்தியா, அதை தான் நான் பார்க்குறேன்னு சொன்னார். அப்போ ஆண்டவர் வந்து என்றைக்குமே வெளிப்புறமான நீ கர்த்தருக்காக செய்வதை பார்ப்பதில்லை, மனப்பூர்வமாய் நீ செய்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். காயினுடைய காணிக்கையை அவர் தள்ளியும் ஆபேலுடைய காணிக்கை அவர் அங்கீகரிப்பதற்கு காரணம் அதுதான். மனப்பூர்வமாய் செய்ய வேண்டியதை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகப்பிரமான அழகு நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை அழகில்லாதவளா இருக்கலாம். உன் இருதயத்தை தான் இயேசு விரும்புகிறார். மனுஷன் உன் முகத்தை பார்க்கிறான். மனுஷன் பார்க்கிற விதமா நான் பார்க்கல, உன் இருதயத்தை பார்த்து உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உன் கூட இருக்கிறார். அதனால இன்னைக்கு உனக்கு பரிசுத்தம் இல்லை அப்படின்னு சொன்னாதான் நீ கவலைப்படணும். அழகு இல்லை, என்கிட்ட டேலண்ட் இல்லை, எனக்கு நல்ல ட்ரெஸ் இல்லை, ஐயோ எனக்கு இது இதை பண்ண இல்லை, எனக்கு அதை பண்ண இல்லை, உனக்கு ஒரு வேளை சர்ச்சுக்கு அடுத்து இந்த வாரம் தான் போட்டு போனேன், அடுத்து அடுத்த வாரம் அதை போகணுமான்னு கேட்டால் போட்டு வாங்க, தப்பு இல்லை. ஆனால் ஆண்டவர் பார்ப்பார், என் பிள்ளைக்கு இது தேவையா இருக்கா, என் தேவையை என் பிள்ளைகள் சந்திக்கணும், இந்த நிலைமையோடு கூட என் பிள்ளை என்னை தேடுது பாரு, என் தேவையோ அந்த பிள்ளையோட தேவையை சந்திக்கணும்னு சொல்லி கர்த்தர் சந்திப்பார். தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட எண்ணம் உங்கள் வாழ்க்கையில் வரட்டும். அதனால எந்த நெருக்கம் வந்தாலும் நான் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தரை தேடுவேன்னு அந்த எண்ணம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதும் நிச்சயம். கண்களை மூடும் ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாளில கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகளோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் சொன்னபடியே பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் விரும்புறது என்னன்னா, நீ பரிசுத்தத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளணும். பரிசுத்தம் தேவன் விரும்புகிறார். பரிசுத்த எண்ணங்களை தேவன் விரும்புகிறார். நீ பரிசுத்தம் உனக்குள் வருமானால் சில பாவங்கள் உன்னிட்டு வெளியேறும், சில சிந்தனைகள் உன்னிட்டு வெளியேறும். நீ சிந்தனையில் பரிசுத்தம் உள்ளவனாக இருப்பாயானால் இயேசு உன் இருதயத்தையும் உன் சிந்தனையும் பார்க்கிறார் தவிர உன் வெளிப்புறமான பார்வையை பார்க்கல. இயேசு விரும்புவது உன்னுடைய சிந்தையும் உன் பரிசுத்தத்தையும். அதனால இந்த நாட்களில் என்கிட்ட எதுமேலும் சொல்லி கவலைப்படாத, உன் பரிசுத்தத்தை இயேசு பார்க்கிறாரு. பரிசுத்தம் உன்னுடைய ஆடை என்பதை நீ மறந்து விடாமல் நீ கர்த்தருக்கு உண்மையாக உன்னை ஒப்பு கொடுப்பினா நிச்சயமா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். இந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், தொடர்ந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தம் தான் உங்களுடைய அடையாளம், அதுதான் உங்களுடைய ஆடை. அதை நீங்கள் சரியாக தரித்து கொண்டீங்கன்னா எந்த அலங்காரம் உங்களுக்கு தேவையில்லை. இயேசு உங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். அதனால கர்த்தர் உண்மையை நம்பி பரிசுத்த அலங்காரத்தோடு கூட பரிசுத்த இருதயத்தோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. அப்பதான் பெரிய ஆசீர்வாதம் உங்க வீட்டை தேடி வரும். Have a blessed day. God bless you.